என்னுடைய தொகுதியில் உள்ள பொட்டல்புதூர் என்ற பகுதியில் மொய்தீன் ஆண்டவர் தர்கா என்ற சிறப்பான ஒரு தர்கா சுற்றுலா தலமாக அறிவிக்கப்பட்டு என்னுடைய கோரிக்கையேற்று மாண்புமிகு அமைச்சர் கூட நேரடியாக அந்த தர்காவுக்கு வந்து அங்கே நடைபெற வேண்டிய பணிகள், பக்தர் தங்கும் விடுதி மற்றும் ஃபேரோ பிளாக் சாலைகளை அமைப்பதற்கும் மற்ற பணிகளுக்கும் வந்து பார்த்தால் அதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, இந்த ஆண்டு சுற்றுலா சுற்றுலா தலமாக உள்ள அந்த மொய்தீன் ஆண்டவர் தர்காவுக்கு அந்த பணிகள் நடைபெறுமா, அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற பொட்டல்புதூர் முஹைதீன் தர்கா இந்த ஆண்டு நாங்கள் எல்லாம் நானும் துறையினுடைய அதிகாரிகள் எல்லாம் நேரிலே சென்று பார்வையிட்டு அந்த தர்காவிற்கு இஸ்லாமியர்களுடைய விழா காலங்களிலே நிரம்ப பக்தர்கள் வருகிற ஒரு நல்ல நிலை இருக்கிறது. எனவே அந்த பொட்டல்புதூர் தர்காவை மேம்படுத்துவதற்காக இந்த ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய மேலான கவனத்திற்கு அதை கொண்டு சென்று அதற்கான பணிகளை எல்லாம் நிறைவேற்றி அந்த பொட்டல்புதூர் தர்கா தர்காவை சுற்றி பக்தர்கள் தங்குவதற்கும் அதே போல அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், கழிவறை வசதியெல்லாம் செய்து தருவதற்கும் அரசு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் டி கே சி நீலமேகம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உலக புகழ்பெற்ற தஞ்சை பெருவுடையார் பெருங்கோவில் மிக பிரசித்தி பெற்றது. அதை நம்முடைய சுற்றுலாத்துறை அமைச்சர் அந்த பகுதியிலே வருகின்ற லட்சக்கணக்கான பக்தர்கள் இப்பொழுது வந்து செல்கின்றார்கள். அது விடுமுறை நாட்களில் மிகப்பெரிய கூட்டம். எனவே அங்கு இலவசமாகவும் தங்கு விடுதி அமைத்தும் அதை ஒரு சுற்றுலா தலமாக மிகப்பெரிய அளவிலே அமைத்து தர வேண்டும் என்று உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
அமைச்சர் அவர்கள் நேரடியாக அதை பார்வையிட்டு அந்த பகுதிக்கு உக உலக புகழ்பெற்ற தாஜ்மஹால் எப்படி வடக்கே இருக்கிறதோ அதுபோல தெற்கே தஞ்சை பெரிய கோவில் பிரசித்தி பெற்றது. அதனை பார்வையிட்டு அதற்கான பல்வேறு மேம்பாட்டு பணிகளை செய்து தர வேண்டும் என்று உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தஞ்சை பெரிய கோயிலை பொறுத்தவரை பழமையான ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான கோயில். மாண்புமிகு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரமாவது ஆண்டு விழாவிலே விழா எடுத்தார்கள். நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் வைத்திருக்கிற கோரிக்கை, நம்முடைய தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு முரசொலி அவர்கள் ஒன்றிய அரசிலே நிதி கேட்டு இருபத்தைந்து கோடி ரூபாய் அதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான பணிகளுக்காக சுற்றுலாத்துறையும் இந்து சமய அறநிலையத்துறையும் இணைந்து அந்த பணிகளை மேற்கொள்வதற்காக திட்டமிடப்பட்டிருக்கிறது. அவருடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கம்பம் ராமகிருஷ்ணன்.
பேரவைத் தலைவர் அவர்களே, லண்டனில் கேம்பர்லியில் தியாகசீலர் பென்னிக்குக் திருவுருவச் சிலையை நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள் நிர்மாணித்தார்கள். லோயர் கேம்பில் பென்னிக்குக் மணிமண்டபம் இருக்கின்றது. அதை சுற்றுலாத்துறை எடுத்துக்கொண்டு அவருடைய
அமைச்சர் அங்க பென்னி குக்குக்கு கேட்காங்க, பென்னி குக்கு பற்றி கவனிச்சுக்கிடுங்க.
அவரது வரலாற்றை அனைவரும் அறிகின்ற வகையில் த்ரீ டி கண்ணாடி வசதியுடன் குறும்படத்தை காணுகின்ற வகையில் கலையரங்கம், அவர் பயன்படுத்திய அனைத்து பொருள்களையும் சேகரித்து அருங்காட்சியகம், சிறுவர் பூங்கா, ஒளி ஒளி இசையுடன் கூடிய நீரூற்று மற்றும் உணவகம், தங்கும் விடுதி, சுள்ளியாறு நீர்மின் நிலையம் மற்றும் லோயர் கேம்ப் சென்று வர மாட்டு வண்டி வசதிகள் போன்ற கட்டமைப்புகளை செய்திட மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பாரா என்பதனை தங்கள் மூலமாக.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பெரியார் அணையை கட்டுவதற்காக, முல்லை பெரியார் அணையை கட்டுவதற்காக பென்னி குயிக் அவர்கள் இங்கிலாந்து நாட்டிலே இருந்து அவருடைய சொந்த சொத்துக்களை எல்லாம் விற்று ஒரு பெரிய தாராள மனதோடு இந்த பெரியார் முல்லை பெரியார் அணையை கட்டுவதற்காக நிதியினை நிரம்ப ஒதுக்கி தந்து அந்த பணியினை மேற்கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு சிலை எழுப்பப்பட்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள், கடிதமும் கொடுத்திருக்கிறார்கள். மாண்புமிகு சுற்றுலாத்துறை சுற்றுலாத்துறை சம்பந்தமாக நம்முடைய அதி அரசு அதிகாரிகளை எல்லாம் கலந்து பேசப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய மேலான பார்வைக்கு கொண்டு சென்று அவருடைய கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் தொண்ணூத்தி ஐந்து, மாண்புமிகு உறுப்பினர் நல்ல தம்பி, மாண்புமிகு உணவு.